Hi friends, welcome to T N Tamilan business vlog. இன்றைக்கி நம்ம என்ன வண்டி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு மாருதி சுசுகியில் swift தாங்க பார்க்க போகிறோம். மாருதி சுசுகியில் ஒரு swift தான் பார்க்குறோம். வண்டி சூப்பராக தெளிவாக புது வண்டி சூப்பராக இருக்குது. வாங்க பொறுமையாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குற நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் அந்த லைக் பட்டனை லைக் பண்ணி அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல் ஐக்கன் வரும், அதையும் கிளிக் பண்ணி ஃபுல்லாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். சரிங்க, இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற வண்டி பார்த்திங்கன்னா சூப்பரான வண்டி. அதாவது ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. ஒரே ஓனரில் இருக்குது. வண்டி நீட்டாகவே இருக்கும். ஆடியோ செட்டு, ஏசி எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷனுங்க. எதுவுமே எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. பக்காவாக இருக்கும். நம்ம வீடியோவில் எப்படி காட்டுறோமோ அதேமாதிரி நீங்கள் லைவாக வந்து பார்த்தாலும் அதே கண்டிஷன்லேயே இருக்கும். சரிங்களா? இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா சேலத்தில் இருக்குதுங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம் சேலத்தில் இருக்குது. பார்த்திங்கன்னா ஒரு லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. வண்டியில் பார்த்திங்கன்னா ஒரு லட்சம் கிலோமீட்ரு ஓடி இருக்குது. வண்டி நீட்டாகவே இருக்கும். வண்டி நீட்டாக மிக தெளிவாக இருக்குது. வண்டிக்கு லோன் உண்டுங்க. லோன் பண்ணிக்கலாம். தமிழ்நாட்டில் எந்த ஊரில் இருந்து வந்தாலும் உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துருவாங்க. அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. மாடலும் பார்த்திங்கன்னா லேட்டஸ்ட் மாடல் தான். மாடல் மாடலும் லேட்டஸ்ட் மாடல் வண்டி சூப்பராக இருக்குது. மாருதி சுசுகி ஸ்விஃப்ட்டில் சூப்பரான தெளிவான வண்டிங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. சரிங்க. டயர் கண்டிஷன்லாம் பார்த்திங்கன்னா ஒரு எண்பது சதவீதம் நாலு டயரும் ஒரே கண்டிஷனில் இருக்குதுங்க. இன்னும் ஒரு நாலு டயருமே எண்பது சதவீதம் கண்டிஷன் நல்லாவே இருக்குது. சீட் செட்லாம் எந்த ஒரு டேமேஜஸுமே கிடையாது. சீட் செட்டு வண்டி உள்ளேயும் சரி வெளியும் சரி எந்த ஒரு சின்ன ஒரு டாட்டஸ் ஸ்க்ராச்சஸ் கூட இல்லாமல் நீட்டாக வண்டி பக்காவாக ஃபுல்லாக மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? வண்டி நல்லாவே இருக்கும். வண்டியோட நம்பர் பார்த்தீங்கன்னா பாருங்கள், வீடியோலேயே பாருங்கள் கொடுத்துருக்கேன் கான்டாக்ட் நம்பரு. அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து கால் பண்ணலாம். இந்த வண்டிக்கு இவங்க சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோட் பண்ணுறாங்க. எவ்வளோங்க? ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோட் பண்ணுறாங்க. இது மெகசோல் ப்ரைஸ் தான். நேரில் வாங்க, கண்டிப்பாக கம்மி பண்ணி வாங்கிக்கலாம்.